அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. மீன ராசிக்காரங்க எப்போதுமே கற்பனை உலகில் மிதக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இப்போ தான் ஒரு சும்மா அஸ்திவாரம் போடுறோம் அப்படின்னு பார்த்தா, அவங்க மேலே அஸ்திவாரம் போட்டு மேலே கட்டடம் கட்டி அதுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அதீத புத்திசாலிகளாக நம்மளுடைய மீனராசிக்காரங்க இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்களும் நிறைய மீன ராசிக்காரங்களை பார்த்துருப்பீங்க. அவங்க இப்படி தான் யோசிப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாம் அப்படின்னு தொடங்கிடுவோம். அப்படி தொடங்க ஆரம்பிச்சிட்டோமா அப்படின்னா அந்த பிஸ்னஸில் என்ன பண்ணலாம், இதில் லாபம் வருமா வராதா, அடுத்து என்ன பண்ணலாம், அந்த தொழிலில் என்ன பண்ணி அந்த தொழில் ரிலேட்டடாக வேறு ஏதாவது தொழில் பண்ணலாமா அப்படின்னா அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியங்க தான் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க. இதை தான் கற்பனை உலகில் மிதக்கக்கூடியங்க அப்படின்னு சொல்லி மீனராசிக்காரங்களை சொல்கிறாங்க. உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தா குரு பகவான் என்பதனால பணத்தை விட மானம்தான் பெரிது அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய மீனராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, தனக்கு தானே தீமை செய்வதிலையும் வல்லமை படைச்சவங்க. அதான் அவங்களுக்கு அவங்களே சூனியம் வச்சுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது போய் ஒரு பிரச்சனையில் ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி போவாங்க. ஆனால் அவங்களே அதில் மாட்டிக்குவாங்க. நான் காப்பாற்ற போகிறேன்னு போய் யாருக்காவது கயிறு கொடுக்க உதவி இவங்க தான் பிடிங்கிட்டு உள்ளே விழுந்துருவாங்க. அவங்களையும் காப்பாற்ற மாட்டாங்க, இவங்களும் உள்ளே போய் சேர்ந்து விழுந்துருவாங்க. அப்படிப்பட்டவங்க தான், அப்படிப்பட்ட ராசி தான் நம்மளுடைய மீன ராசி. அடிக்கடி எங்கேயாவது போய் வீண் சண்டை வாதம் இதில் ஏதாவது போய் மாட்டிக்குவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க இருக்கிற இடத்துல அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல இருக்கலாமா அல்லது வேறு எங்கேயாவது போகலாமா அப்படிங்கிற மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே இடத்துல நிலையாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய எண்ணம் இருக்காது. அலைப்பாய்ந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, வேறு இடத்துக்கு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி இடத்த மாற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதிகமாக அடுத்தவங்களோட உதவியை எதிர்பார்ப்பாங்க. சாதாரணமாக ஒரு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தண்ணி போய் போய் அவங்களா மொண்டு குடிக்கிறதோட யாராவது மொண்டுட்டு வந்து கொடுத்தா அதை குடிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட பேச்சாற்றல் நல்லாவே இருக்கும் என்பதனால இவங்க பேசும்போது வார்த்தைகளை மட்டும் அளந்து பேசுறது கொஞ்சம் நல்லதுங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிய பிரச்சனையாக கொண்டு வருவாங்க. சின்னதாக ஏதாவது ஒரு சாதாரணமாக ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிட்டோமா கூட அதை உக்காந்து நுணுக்கு ஆராய்ந்து அதில் ஏதாவது பெரிய பிளவு ஏற்பட்டுட்ட மாதிரி அப்படி ஒரு பிரச்சனையை பெருசு பண்ணிடுவாங்க. ஏன்னா இது மீனராசிக்காரங்களோட மீனராசி கூட இருக்கிறவங்க கிட்ட இதை கேட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் அவங்கள பற்றி அதிகமாக தெரியும். அதனால் மீனராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இருக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க தான். இவங்க யாராவது அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் அவங்கள விட்டு விலகியே இருப்பாங்க. சட்டுன்னு அவங்கள மன்னிக்கவே மாட்டாங்க. மீன ராசிக்காரங்க மதிப்பு மரியாதையும் எப்போதும் பாதிக்கப்படக்கூடாது. அதில் ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா அவ்வளோ கோபம் வருங்க. அதில் பார்த்து பார்த்து கவனமாக இருப்பாங்க. அவங்களுடைய மதிப்பு எப்பவுமே குறையக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதே மாதிரி மீனராசியில் பிறந்தவங்க எப்போதுமே சுக வாழ்க்கையே வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செய்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதே மாதிரி விருப்பத்திற்கு ஏற்றவாறு அவர்களுடைய மன வாழ்க்கையும் அவங்களுக்கு அமையும். அதே மாதிரி திருமணம் நடைபெறுவதற்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இது எல்லா ராசிக்காரங்களுக்குமா இல்லை மீன ராசியில் பிறந்த எல்லா நட்சத்திரக்காரருக்குமா அப்படின்னா இல்லை, ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி அமையும். அதே மாதிரி துணை உறவுகளில் சில தேவையற்ற மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாலும் சொத்து அவங்க மூலிமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மன வாழ்க்கை அப்படிங்கிறது அந்யோன்யம் நல்லா சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். வாழ்க்கையிலும் சில கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் ஆன்மீக நாட்டம் அதிக உடையவங்களாக தான் இருப்பாங்க.
அதே மாதிரி நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, 72 வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் இனி நல்ல ஒரு விடிவு காலம் கிடைக்க போகுதா, அடுத்து வரும் நாட்களில் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் இன்னும் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் JODHIDAR பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷப ராசியில் குரு சஞ்சரிக்கின்றன, சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், கும்பத்தில் சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் கன்னி ராசியில கேது பகவானும் இருக்காங்க. வேறு கிரகநிலை மாற்றங்கள்லாம் எதுவுமே இல்லை. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா ஜூன் 30ஆம் தேதி சனி வக்கரக பெயர்ச்சியும் ஏற்பட போகுது. அதனாலையும் நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். பார்வையால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவான அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சூரியன் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அடுத்தவர்களுக்காக செய்கின்ற காரியங்கள் உடனே நிறைவேறும். உங்களுக்காக செய்கின்ற காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். சந்திரனின் கிரகநிலை மாற்றத்தால் எந்திரமாக வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வெற்றி ஒன்றே.
ஒன்றை மட்டும் குறிக்கோளாக நினைத்து பாடுபடுவதனால் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு கடுமையாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறார். எதிரிகளின் சூழ்ச்சி வலையில சின்ன சின்ன பின் விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகள் உங்களை எங்கேயாவது மாட்டிடுவாங்க. கவனமாக இருங்க. வேலை செய்கிற இடத்துலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வரலாம். கவனமாக இருங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு உச்சத்தை எதிர்பார்க்கலாம். உச்சம் அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக உங்களுடைய வியாபாரத்தில் நிறைய நஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அப்படி இருக்காதுங்க. நல்ல ஒரு லாபம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு விறுவிறுப்பாக செயல்படுறதுனால நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். நினைத்ததை நிறைவேற்றி புதிய பாதையை இறங்குவீங்க. அந்த புதிய பாதை உங்களுக்கு வெற்றி பாதையாக தான் அமைய போகுது. குரு 3ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால் திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இந்த டைமு அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்க. அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறையினருக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. புதிய ஆர்டர்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. ஆனால் கொஞ்சம் முயற்சி செய்யணும். முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி பக்கத்திலே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சனி 12ஆம் இடத்துல இருக்கிறார். நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் திணறடியாக தான் இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து அதுக்கப்புறம் தான் வெற்றியை பெற முடியும். அதே மாதிரி கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். அதிக வாக்குவாதங்களை நீங்கள் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி வீணாக யாராவது எதையாவது ஒரு பிரச்சனையெல்லாம் உங்களை மாட்டி விட்டுருவாங்க. கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் தான் எந்த பிரச்சனையிலும் ஓடி போய் வாங்கிக்கக்கூடிய ஆளாச்சே. அதனால் கவனமாக இருங்க. ஏதாவது யாராவது கூப்பிட்டாங்க அப்படின்னா படபடபடன்னு கிளம்பி போய் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. கவனமாக இருங்க. ராகு 1ஆம் இடத்துல இருக்கிறார். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு அதிக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு நீங்கள் இனிமேல் யாருக்கும் அதிக வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. கேது 7ஆம் இடத்துல இருக்கிறார். வெளியில் இருக்கும் மரியாதை வீட்டில் உங்களுக்கு கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். கவனமாக இருங்க. அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உங்களை மாட்டி விட்டுருவாங்க. கவனமாக இருங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்கிட்டே கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்பட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். முடிந்த அளவுக்கு மீன ராசிக்காரங்க கொஞ்சம் வீட்டிலையும் சரி வெளி வட்டாரத்துலேயும் சரி கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ராஜயோகமாக அமையலை, கவனமாக இருங்க.
அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு முடிந்தால் ஒரு டைம் சனீஸ்வர பகவானை போய் திருநள்ளாறுக்கு போய் சனீஸ்வர பகவானை வழிபட்டுட்டு வாங்க. நலம் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை கொஞ்சம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாரம் தவறாமல் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா அப்படி தெரிவிக்கும் போது, நம்பிக்கையோடு நீங்கள் தெரிவிக்கும் போது உங்களுடைய பிரச்சனையை படிப்படியாக சனீஸ்வர பகவானே குறைய வைப்பார். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. Thank you.